நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம்.
ரொம்ப ஒரு பெருமைக்குரிய ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம் என்னென்னா, நிறைய இப்போ இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் கூட நம்ம படம் பார்த்துருக்காங்க. அது இந்த படம் சார் என்னுடைய ஃபேவரட் ஃபில்மே suryavamsam தான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது நிறைய பேர் கலாய்ச்சாலும் கிண்டல் பண்ணாலும் ஒரு செக்டாருக்கு ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கு, எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்குது சார் இந்த படம் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நீங்க படம் பண்ணும்போது படம் பார்க்குறாங்க. படம் பார்த்துட்டு சூப்பர் படம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற அந்த ஆடியன்ஸ் இருந்தாங்க சார்.
ம்.
இப்ப என்ன பண்றாங்கங்க சார், ப audience first half okay, second half இப்படின்னு அந்த படத்த கிரிட்டிசைஸ் பண்ற ஒரு ஆடியன்ஸா வராங்க. ஆடியன்ஸா இல்லாம.
ஏன் நான் படம் பண்ண காலத்தில் கூட படம் பார்த்துட்டு வெளியில் வர ஆடியன்ஸு படம்லாம் உள்ளே போயிடாதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அடுத்த ஷோக்கு இப்போ நாங்கள் க்யூவில் நிற்போம்.
ம்.
நான் இன்னும் சொல்லட்டுமா,
ஆ உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் சொசைட்டில ரொம்ப தப்பா இருக்குப்பா. இந்த ஒரு விஷயம் மாறுனா இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு ஏதாவது தோணுதா சார் உங்களுக்கு?
கண்ணதாசனுடைய ஒரு பாடல் வரிகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுட்டும் விரலால் எதிரியை காட்டி குற்றம் கூறுகையில் மற்றும் மூன்று விரல்கள் உந்தன் மார்பை காட்டுதடா அப்படின்னு இருக்கும்.
கரெக்ட். manivannan சார் வந்து ஒவ்வொரு படமும் வித்தியாச வித்தியாசமா இது பண்ணிட்டே இருப்பாரு.
பண்ணியிருக்காரு.
இப்போ அ நம்ம ஒரு பேட்டர்ன்ல பண்றோம். அவர் மாரி நம்ம ட்ரை பண்ணக்கூடாதா? வேற வேற ஜர்னல் அப்படின்னு.
நான் ட்ரை பண்ணேன், தோத்துட்டேன். அதெல்லாம் ஒவ்வொரு அட்டம்ப்ட்லேயும். ஃபார் எக்ஸாம்பிள் பெரும்புலி ஃபெயிலியர். அப்போ அகைன் நான் எங்கே தள்ளப்படுறேன்னா, ப்ரொடியூசர் வந்து நீங்கள் உங்கள் ஸ்டைல்லே பண்ணுங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த விஷ பரீட்சையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் pove unakaga பண்ணுறேன், அது ஹிட்டு.
ஹிட் உங்களுக்கு ஆ.
ஸோ அதே ஃபார்மேட்டில் மறுபடியும் படம் பண்ணுற கட்டாயத்துக்கு வந்துட்டேன். ஸோ அதை தொடர்ந்து அப்படியே சூரிய suryavamsam உன்னிடத்தில் நினை கொடுத்தேன், வானத்தை போல உன்னை நினைத்து பிரியமான சொல்லி இப்படியே பண்ணிட்டேன். எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா ஒரே மாதிரி படம் பண்ணுறமான்ட்டு. சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுமான்ட்டு சென்னை காதல் பண்ணுறேன்.
ஆமாமா. சரி இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சம்டைம்ஸ் தோணும். பேசாம நம்ம அப்படியே இருந்திருக்கலாமா? இப்படியே இருந்திருக்கலாமா? நம்ம பேஷன் தான் இருந்தாலும் புது புது முயற்சிகள் நம்ம ட்ரை பண்ணுவோம்.
ம்
அது கொஞ்சம் சொதப்பிடும்.
ம்
அந்த மாரி நீங்க ஏதாவது புதுசா முயற்சி பண்ணி, ஐயய்யோ! சொதப்பிடுச்சு அப்படின்னு ஏதாவது? Not only cinema, வெளிய ஏதாவது?
வெளியில் அப்படி ஒன்றும் முயற்சி பண்ணல, சினிமாவில் தான்.
குக் பண்றது, உங்களுக்கு மனசுக்கு குக் பண்றது ஏதாவது?
ஆ என்னங்க என்னங்க ஆ குக் பண்ணுறதுன்றது பேச்சுலராக இருக்கும்போது குக் பண்ண ரொம்ப லைட்டான விஷயங்கள் தான். வந்து நூடுல்ஸ் தான் எங்களுடைய மா மேகி வந்த புதுசு அப்போ, இது வந்து எயிட்டி த்ரீல. அப்போ எங்கள் ரூமில் வந்து ஸ்டவ் இருக்கும், இது இருக்கும். மேகியை வந்து உடச்சி ஈஸியாக யார் வேணாலும் குக் பண்ணலாம். ம் ஆமாம்.
டூ மினிட்ஸ்ங்களா சார்?
அப்புறம் வந்து என்னென்னா கொஞ்சம் ஆம்லெட் எல்லாம் கொஞ்சம் இன்னோவேட்டிவாக பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஆம்லெட்னா முட்டை போட்டு ஆனியன் போட்டு தக்காளி போட்டு இப்படி தான் பண்ணுவீங்க. அதை போட்டு ஒரு அரை ஸ்பூன் அதில் கொஞ்சம் மில்க் போட்டு ஆம்லெட் போட்டு பாருங்கள்.
Milk.
மில்க்கு ம் போடுங்க, இந்த கலரே ஒயிட்டாக இருக்கும்.
Okay, okay.
அது அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் அப்போ பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட முப்பத்தாறு முப்பத்தேழு வருஷம் இப்போ தான். ஒன்ஸ் டைரக்டர் ஆன பிறகு அதெல்லாம் அவசியமே இல்லை. ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுச்சு.
ஆனா எனக்கு வித்தியாசமா இருக்கு. ஆம்லெட்ல மில்கா அப்படின்ற மாரி.
ம், அது வந்து அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வைஜெயந்தி மாலா பாலி இருக்காங்க, பழைய ஆக்ட்ரஸ் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து என் ஒய்ஃபுக்கு ரொம்ப க்ளோஸ்.
ஆமாங்க.
என் ஒய்ஃப் வந்து அவங்க மகளேம்பாங்க, என்ன மாப்பிள்ளைம்பாங்க, அந்த மாதிரி.
<laughs>
அவங்க வந்து ஒரு அவங்க பிராமின், அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அவங்க எதுவுமே. அவங்க சொன்னாங்க ஒரு தடவை இப்படி பண்ணுங்கன்ட்டு, அதை பண்ணோம். அது நல்லா இருந்ததுன்னு எல்லாரும் சொன்னாங்க.
ஓகே. சார் நான் குக் பண்ணும்போது எனக்கு நீங்க அத ஞாபகப்படுத்திட்டீங்க. நான் கிச்சடி பண்றேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி, அப்படியே மாட்டிக்கிச்சு சார்.
ம்.
பாத்திரமா தான் வந்தது.
அது நீங்கள் என்னுடைய மரியாதை படத்தில் அதே மாதிரி ஒரு சீன் இருக்கும்.
<laughs>
அல்வா பண்ணுறேன்னு சொல்லி அம்பியா பண்ணிட்டு அப்படி எடுத்தாங்கன்னா அது பறந்து போய் ஒருத்தர் தலையில இடிச்சு விழுற மாதிரிலாம் சீன் பண்ணியிருப்பேன்.
<laughs> Yes sir. உங்களுக்கு அந்த லை ரியல் லைஃப்ல அப்படி ஏதாவது நடந்திருக்கா?
இல்லை,
ட்ரை பண்ணி அது யாராவது சாப்பிட்டு பார்த்து.
அந்த அளவுக்கெல்லாம் நான் குக் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டியும் எனக்கு கிடைக்கல, பண்ணவும் இல்லை.
Okay sir. நெறைய படங்கள் பார்க்கிறேன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இன்டர்வியூல கூட இப்போ நான் பார்த்தேன்.
ம்.
அந்த உடனே பார்க்கணும்.
ம்.
நம்ம வந்து இன்னும் அ அப்டேட் ஆயிக்கணும் அப்படின்ற அந்த தாட் எப்படி சார் இன்னும்?
அப்டேட் ஆக்கணும். அது தெரியல. நான் சினிமா ரசிகன் தானே நான். நான் அப்போ இருந்தே நான் படம் பண்ணிட்டு இருக்கிற காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவுட்டோரில் ஷூட் பண்ணுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என்னுடைய ரெண்டாவது படம் பெரும்புள்ளி பண்ணிகிட்டே இருக்கேன். ஷூட்டிங் போயிட்டே இருக்கேன், நைட் அண்ட் டே போயிட்டுருக்கு. அப்போது ஒரு நாள் வந்து ஒம்பது மணிக்கு ஷூட்டிங் முடியுது. ரூமுக்கு வந்து குளிச்சுட்டு அப்போ வைகாசி பிறந்தாச்சுன்ற படம் அப்போ தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிசம்பர் இருபத்தஞ்சு ரிலீஸ் ஆயிருக்கு. நான் வந்து படம் இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ள ஷூட்டிங் முடிச்சுட்டு ஜனவரி பதிமூணு படத்தை ரிலீஸ் பண்ணோம். அந்த ஒரு அறிபறியில் கூட நான் வைகாசி பிறந்தாச்சு நான் பொள்ளாச்சியில் ஏடிஎஸ்சி தேட்டரில் படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த சாங்ஸ், அது தேவாசாருடைய பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அப்புறம் பிரசாந்த் அந்த பேர், அந்த காவேரின்னு நினைக்கிறேன் அவங்க ஹீரோயின், அந்த பேர் ரொம்ப நல்லா இருந்தது.
எஸ், எஸ். ஆமா.
கொஞ்சம் படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. படம் பெரிய ஹிட்டுன்னு வச்சுங்களேன். அது மாதிரி மியூசிக் லவர் நான். நல்ல மியூசிக் எதில் இருந்தாலும் பார்ப்பேன்.
நீங்க அத பத்தி ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தீங்க. அதுக்கு முக்கிய காரணம் உங்களோட அண்ணாக்கு நீங்க thank பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்.
சோ அந்த மாரி. சார் அம்மாவோட நான் இப்ப suryavamsam நான் பார்த்துட்டு இருந்தேன் டிவில.
ம்.
பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அம்மா கேட்டாங்க, "ஏன் இந்த டைரக்டர் நெறைய இன்னும் பண்ணியிருந்திருக்கலாம்ல?"
ம்.
அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
நான் சினிமா லவ்வரா நான் பார்க்கிறது வேற.
ம்.
ஆனா வீட்ல ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா, அம்மாவா, சித்தியா, அக்காவா இவங்க இன்னும் எதிர்பார்க்கிறாங்கல்லங்க சார்.
ம்.
அந்த தாட் அடடா! நம்ம இன்னும் பண்ணியிருந்திருக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கா?
இல்லை, இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? நான் இப்போ கோயிலுக்கு போவேன்.
கொஞ்சம் அக்கனமா இருக்குது சார் அதான்.
ஆ ம் கோயிலுக்கு போவேன்.
ஆமா.
அப்போ நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் சார் படம் பண்ண மாட்டேன்றீங்க, படம் பண்ணுங்க சார்ம்பாங்க. அப்படி நிறைய பேர். நான் இப்போ காலைல வாக்கிங் போவேன். அப்போ பார்க்குற எதிரில் வர்றவங்க அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
அதில் எனக்கு என்னென்னா ரொம்ப ஒரு பெருமைக்குரிய ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம் என்னென்னா, நிறைய இப்போ இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் கூட நம்ம படம் பார்த்துருக்காங்க. அது இந்த படம் சார் என்னுடைய ஃபேவரட் ஃபில்மே suryavamsam தான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது நிறைய பேர் கலாய்ச்சாலும் கிண்டல் பண்ணாலும் ஒரு செக்டாருக்கு ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கு. இன்னும் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்குது சார் இந்த படம் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு அறுபது சதவீதம் பேருக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
ஒரு இருபது முப்பது சதவீதம் பேர் அதை கொஞ்சம் கிண்டல் பண்ணுறாங்க.
சார் ஒரு இயக்குனரா நம்ம ஒரு படம் பண்ணிட்டு நம்ம பார்க்கும்போது, எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த இயக்குனர் மட்டும் தான் ஐயோ! இந்த குறை, அந்த குறை இருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க.
ம்.
அப்படின்னு நெறைய இயக்குனர்கள் சொல்லி நான் பார்த்திருக்கேன்.
ம்.
இப்ப இத்தன வருஷம் கழிச்சு படம் பார்க்கும்போது, இத கொஞ்சம் மாத்தி இருந்திருக்கலாமா அப்படின்னு உங்களோட படங்கள் ஏதாவது?
பல படங்கள் இருக்கு. என்னுடைய எல்லா படமுமே எனக்கு
என்னென்ன விஷயங்க சார் அப்படி யோசிப்பீங்க?
அப்படி அது சொல்ல முடியாது இல்லையா? அது சொன்னால் இப்போ அடுத்த தடவை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது அடடா அப்படின்னு அந்த அது ஒரு உறுத்தலாகவே இருக்குமே, அது சொல்லவே கூடாது.
ஆமா. அது தோண ஆரம்பிச்சிரும். <laughs> சீனா சொல்லுவீங்களா? இல்ல எப்படி சீனா யோசிப்பீங்களா?
ம்
இல்ல மியூசிக்கா? அந்த மாரி டெக்னிக்கலா
இல்லை, மியூசிக்கெல்லாமும் இப்போ எல்லாரும் வந்து அந்த கோரஸை கலாய்க்கும் போது அது நானே அதை கொஞ்சம் க கரெக்டாக யோசிச்சு பார்த்தா நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து தப் பண்ண தப்பு ஒரே ஒரு தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த டெசிபிள் கொஞ்சம் ஜாஸ்தியோன்னு எனக்கு தோணுச்சு. இப்போது அந்த அந்த வால்யூம் வந்து அவ்வளோ வச்சிருந்துருக்க கூடாது.
ம். இருக்கலாம் சார்.
இப்போ எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர் இருந்தாலும் இந்தியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ட்ராப்பில் பேக்ரவுண்டில் ஒரு ஒரு நார்மலான சவுண்டு தான் வச்சுருப்பாங்க. நான் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அந்த மெலடி ரொம்ப என்னுடைய அந்த படத்தினுடைய தீம் எல்லாம் ரீ ரெக்கார்டிங்கில் வந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல மெலடியாக இருக்கும். அதாவது எஸ் ஏ ராஜ்குமார் எனக்கு வாயில் பாட்டு கா பாடி காமிப்பார். சரி இதை ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அது அப்புறம் இன்ஸ்ட்ருமெண்டலாக வரும், கொஞ்சம் ஏதோ ஃப்ளூட்லேயோ வயலின்லையோ ஒரு கோரஸாவோ வரும்.
ம்.
ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் நான் தானே மிக்சிங்கில் உட்காருவேன், அப்போ கொஞ்சம் வால்யூம் ஏற்றிடுவேன்.
எஸ்.
அதெல்லாம் அது நிறைய சைலண்ட் ஷாட்டும் இருக்கும்.
இன்னும் ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகணும் அப்படின்றதுனால. ஆ.
அது எனக்கு பிடிச்சதுனால அப்படி வயல் வால்யூம் ஏற்றுறேன்னு வச்சுங்க. அது நிறைய பேருக்கு அப்படி தானே, அவங்களுக்கு பிடிச்ச பாட்டுனா சத்தமாக வச்சு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டேன்.
<laughs>
அது கொஞ்சம் தப்புன்னு எனக்கு இப்போ தோணுது. அவ்வளோ வச்சுக்கூடாது, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப நார்மல் ஒரு டெசிபிள் நார்மலாக இருந்திருந்தால் அது இன்னும் கூட அதுக்கு அதிகமாக கிரிட்டிசிசம் இல்லாமல் இருந்திருக்கும்னு தோணுச்சு.
ம். கண்டிப்பா சார்.
ம்
இப்போ நீங்க படம் பண்ணும்போது படம் பார்க்குறாங்க. படம் பார்த்துட்டு சூப்பர் படம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற அந்த ஆடியன்ஸ் இருந்தாங்க சார்.
ம்
இப்ப என்ன பண்றாங்கங்க சார், ப audience first half okay, second half இப்படின்னு அந்த படத்த கிரிட்டிசைஸ் பண்ற ஒரு ஆடியன்ஸா வராங்க. ஆடியன்ஸா இல்லாம.
ம்
இப்போ ஆடியன்ஸோட பார்வை அப்படி மாறி இருக்கேங்க சார் அது.
இல்லை, அது எல்லா காலகட்டத்திலையும் இருக்கு. நான் படம் பண்ண காலத்தில் கூட படம் பார்த்துட்டு வெளியில் வர ஆடியன்ஸு அதெல்லாம் உள்ளே போயிடாதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அடுத்த ஷோக்கு இப்போ நாங்கள் க்யூவில் நிற்போம்.
ம்.
நான் இன்னும் சொல்லட்டுமா, நான் வந்து ஸ்கூலில் படிக்கிறேன். அப்போ பில்லா படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ rajini சார் லைம் லைட்டில் இருக்கார்.
தலைவர் படம்.
நான் rajini சாரோட பெரிய ஃபேனு. நான் அடுத்த ஷோக்கு நிற்கிறேன், க்யூவில் நின்றுட்டு இருக்கேன். முதல்ல வந்து முதல் சொல்ல விட்டு வர்றாங்க, நல்லா இல்லை போங்க போங்க போ போங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் படம் பார்க்குறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் அந்த படம் எங்கள் ஊர்லேயே பெரிய ஹிட்டுன்னு வச்சுங்க. தமிழ்நாடு பூரா பெரிய ஹிட் ஆகி இன்னைக்கு ரீமேக் ஆகி அதுவும் பெரிய ஹிட்டு, அது ஹிட்டு.
ரீமேக் பண்ணி அதுவும் ஹிட்.
அதனால் அப்பவுமே அப்போ இருந்தால் எல்லா காலகட்டத்துலேயும் படம் வந்து நல்லா இல்லை மொக்க அதெல்லாம் சொல்லிகிட்டே தான் இருந்தேன்.
ஆமா. ஊத்திருச்சு அப்படி இப்படின்னு நெறையா.
இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இருக்கனால டக்குன்னு தெரியுது.
ம்.
முந்தி அப்படி வந்தாலும் கூட படம் கொஞ்சம் பேருக்கு பிடிச்சிருந்தா போதும். அதாவது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆடியன்ஸ் இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆடியன்ஸ் பிடிச்சிருந்தா கூட போதும், கொஞ்சம் ஸ்லோவாக பிக்கப் ஆகி பிக்கப் ஆகி ஓடும். இப்போ என்னென்னா படம் பார்க்க வர்றதே டென் பர்சன்ட் ஆடியன்ஸ் தான்.
<laughs>
அதில் ஒரு பத்து பேர் வந்து நெகட்டிவாக கமெண்ட் போடுறான், அந்த மாதிரி வெளியில் வரும்போது சொல்கிறாங்க, சோசியல் மீடியாவில் வருதுன்னு சொன்னால் படம் அவ்வளோதான், ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
எஸ். நம்ம ஒரு படம் பார்க்கும்போது சார் தியேட்டர்ல ஒரு ஃபீலோட பார்த்துட்டு இருப்போம். பார்த்துட்டு வெளிய வருவோம். அது நமக்கு ஃபீல் குடுத்தது.
ம்
இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்தோனயும் ஒரு பாஸ் பண்ற ஒரு கல்ச்சர் வந்தாங்க. சில பேர் படம் ஓடிட்டு இருக்கும், வேலை செய்வாங்க.
ம்
பாஸ் பண்ணிட்டு மறுநாள் பார்ப்பாங்க. இது எந்த அளவுக்கு ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகும் சார்? ஒரு இயக்குனரா, ஒரு ஒரு கிரியேட்டரா.
இல்லை, எனக்கு நானும் ஓடிடிலாம் பெருசாக படம் பார்க்கவே மாட்டேன். ஏன்னா இது வரைக்கும் பார்த்த படங்கள் வெரி ஃபியூ ஃபிலிம்ஸு.
ம். ம்.
ரொம்ப தவிர்க்க முடியாமல் ஏதாவது படத்தை மிஸ் பண்ணியிருந்தால் அந்த படம் பார்க்குறேனே தவிர மற்றபடி எனக்கு தேட்ரிக்கல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க.
ம்.
அது எனக்கு என்றைக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஒரு வேளை நான் பழைய ஆளாக இருக்கலாம், என்னுடைய ரசனை கூட இல்லைன்னா எல்லாருக்கும் சில பேருக்கு வந்து தேட்டருக்கு போகிறதே பிடிக்க மாட்டேங்குது.
ம். இல்ல சார். அப்படிலாம் இல்ல சார்.
அவங்க நான் ஓடிடியில் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்கல்ல, என்னால் அப்படி இருக்க முடியல.
<laughs> அந்த ஒரு ஆடியன்ஸோட அந்த கிளாப்போட அந்த ஒரு டார்க் நைட்ல இருக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட்ல பாக்குறது.
ஆடியன்ஸோட பார்க்கணும். ம்.
நிறைய நீங்க சாப்பிடுவீங்களா சார்? ஹோட்டலுக்குலாம் போய் சாப்பிடு இந்த ஹோட்டல் எனக்கு இன்னும் நினைவு இருக்கு.
ஆமாம்.
இன்னும் ஒரு பத்து வருஷம் கூட்டு போனாலும் அங்க போய் சாப்பிடுவேன்.
இல்லை, நான் வந்து எப்பவுமே பெருசாலாம் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டதே கிடையாது. நான் இன்னும் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க.
ஆமா சார்.
நான், என் ஒய்ஃபு, என் பையன் ஒரு மூணு தடவை மட்டுமே ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிருப்போம். ஓகேங்களா? நானாக போனால் எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கும் இது வரைக்கும் போனதே கிடையாது, போய் சாப்பிட்டதே கிடையாது. நான் என்னுடைய சாப்பாடு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் ஹோட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா முருகன் இட்லி கடை, பார்டர் ரகுமத்துன்னு ஒரு கடை இருக்குது.
முருகன் இட்லி.
அது நான் சின்ன வயசுல எங்கள் ஊர் குற்றாலத்தில் அது ரொம்ப ஃபேமஸ். அங்கே தான் நான் வந்து அஞ்சு ஆறு வயசுலேயே அங்கே பரோட்டா, குருமா, சிக்கன்லாம் சாப்பிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹோட்டல். அப்புறம் திருநெல்வேலிக்கு வந்த பிறகு வைர மாளிகைன்ற ஒரு ஹோட்டல், சின்ன ஹோட்டலாக இருந்தது. அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அவங்க மெட்ராஸ்லலாம் பிரான்ச்சு ரெண்டு பிரான்ச் இருக்குது. அங்கே டி நகரில் ஒன்று இருக்குது, இப்போ திருவான்மியூரில் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹோட்டல்ஸு, அதாவது நான்வெஜ்ஜில் எந்த ஹோட்டல்ஸு, வெஜிடேரியனில் முருகன் இட்லி கடை, தென் இங்கே கீதம்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது பக்கத்துலேயே, ஆச்சி பவன் ஒன்று இருக்குது, மனோஜ் பவன் ஒன்று இருக்குது.
<laughs> ஆமா, கீதம் சார். ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஹோட்டல்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக அப்புறம் புது வசந்தம் பண்ண ஆரம்பித்த பிறகுலாம் பார்த்தீங்கன்னா சரவண பவன், கே கே நகர் சரவண பவன் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட். அப்போ ரொம்ப நான் இப்போ அந்த அளவுக்கு இல்லை, அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும்.
இல்ல. ஆமாங்க. அப்போ
எஸ்பெஷலி மத்தியானம் மீல்ஸ் வந்து ரொம்ப ஃபேவரட். அங்கே நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து மீல்ஸ், லிமிடெட் மீல்ஸு, ஆறு ரூபாய்க்கு ஸ்பெஷல் மீல்ஸ் அன்லிமிட்டெட். அப்போ வந்து நான் அன்லிமிட்டெட் சாப்பிடுவேன்.
நீங்க எது சாப்பிடுவீங்க?
ஏன்னா அது சா அளவுக்காகவே இல்லை, குவான்டிட்டி கம்மியாக தான் சாப்பிடுவேன். அதில் வந்து நல்ல வெ வெரைட்டி வரும். ஒரு ஸ்வீட் சக்கரை பொங்கல் மாதிரி ஒரு ஸ்வீட் வரும். அது ரொம்ப ஹோம்லியான ஒரு விஷயம். கோயிலில் மட்டுமே கிடைக்கக்கூடிய சக்கரை பொங்கலை அவங்க கொடுப்பாங்க.
கிடைக்கிற
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மோரில் வந்து ரோஸ் போட்டு கொடுப்பாங்க.
மோர்
ரசம் வந்து பைனாப்பிள் ரசம், சாதாரண மாமூல் ரசமே இருக்காது. இப்போ இப்போ சரவண இப்போல்லாம் அப்படி கிடையாது சரவண பவனில், ஓகேங்களா?
சம் யூனிக்கா.
அப்போ அப்படி இருந்தது. அப்போ manivannan சார்ட்ட நான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணும்போது அவரே எங்களை சம்டைம் எடிட்டிங்லேருந்து கூட்டு போவார். கூட்டு போயிட்டு சரவண பவனில் போயிட்டு நாங்கள் எல்லாம் அதை சாப்பிடுவோம். இந்த மாதிரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் நான் அசோசியேட்டாக இருக்கும்போது புதிய பாதையெல்லாம் ஒர்க் பண்ணும்போது எப்போவாது கொஞ்சம் வசதியாக காசு இருக்கும்போது அப்புறம் பஸ் பிடிச்சாங்க.
<laughs>
நான் வடபழனியில் இருக்கேன். பஸ் பிடிச்சி கே கே நகர் ரெண்டு ரெஸ்டாரண்ட் தான் இருந்தது. ஒன்று K K Nagar, another one is T Nagar Saravana Bhavan.
ம்.
அப்போ கே கே நகர் சரவண பவனில் வந்து என்னைக்காவது நைட்டில் சாப்பிடணும், நைட்லேயும் சாப்பாடு இருக்கும், சாப்பிடுவேன்.
ஆ.
அது ரொம்ப ஃபேவரேட்டு. இவ்வளோதான் நம்ம உலகம்.
சார் இப்போ எனக்கு வந்து என்னன்னா, இப்போ என்னதான் நான் யங்ஸ்டரா வந்தாலும் எங்க அப்பா எனக்கு சின்ன வயசுல ஒரு நைட்டு ஒரு பத்து பத்தரை மணிக்கு எழுப்பி சிக்கன் பக்கோடா வாங்கிட்டு வருவார் சார்.
ம் ம் ம்
அதே மாதிரி பரோட்டா வாங்கிட்டு வருவாரு. நான் எவ்வளவோ ஹோட்டல் சாப்பிட்டேன். ஆனா அப்ப எனக்கு கிடைச்ச ஒரு ஃபீல் எனக்கு இப்ப கிடைக்கல நான் ஃபீல் பண்றேன்.
ம்
உங்களுக்கு சார், நீங்க அப்படி பண்ணிருக்கீங்களா அப்பாவா? உங்களோட அப்பா உங்களுக்கு என்ன பண்ணது ஞாபகம்?
இல்லை, எங்கள் அப்பா வந்து வாங்கிட்டு வந்ததே இல்லை, அதான் உண்மை. அம்மாவும் வீட்டோடு தான் இருந்திருப்பாங்க, அவங்க வெளியில் போகவே மாட்டாங்க. ஈவன் அவங்க கோயிலுக்கு கூட போக மாட்டாங்க, வீட்டோடு தான் இருப்பாங்க. ஈவன் சென்னைக்கு வந்த பிறகும் கூட, என் வீட்டில் இருக்கும்போது கூட அவங்க வெளியில் போகவே மாட்டாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க. எங்கள் அப்பா கொஞ்சம் அவர் அரசியலெல்லாம் இருந்தால் வெளியில் போவார். ஆனால் சாப்பாடெல்லாம் இன்னும் எங்களுக்கு வாங்கிட்டு வந்ததா எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை.
ஓகே.
நான் வந்து என் பையனுக்கு பண்ணியிருக்கேன். நான் வந்து எங்கள் அப்பாவிட்ட நான் என்னெல்லாம் மிஸ் பண்ணனோ, இல்லை எங்கள் அப்பா என்கிட்ட என்னெல்லாம் மிஸ் பண்ணிட்டாரோ அதெல்லாம் என் பையனுக்கு நான் பண்ணேன். அதனால தான் நான் வந்து எங்கள் அப்பாவை நீங்கள் நாங்கன்னு கூப்பிடுவேன், எங்கள் அம்மாவை நீ நான் கூப்பிடுவேன். அதை அந்த ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடாதுன்றக்காகவே என் பையனை வந்து நீ நீ நான் என்னை கூப்பிடு அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் வளர்த்தேன்.
ஓ ஓ! அது
அவன் என்னை நீ நான் தான் கூப்பிடுவான். அவனுக்கு வந்து சின்ன வயசில் வந்து பர்கர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் சின்ன வயசுல நான் நிறைய ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் கூப்பிட்டு போயிட்டேன்ல.
கொஞ்சம் கிரேவிங் இருக்க தான் செய்யும்.
ஆமாம், அவன் வந்து அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா மெக்டொனால்ட்லாம் இங்கே ஓப்பன் பண்ணல, கேஎஃப்சி இங்கே ஓப்பன் பண்ணல. அப்போ நான் பெங்களூருக்கு போயிட்டு வரும்போது அங்கே கேஎஃப்சி ஃபஸ்ட்டு சவுத் இந்தியாவில் அங்கே தான் ஓப்பன் பண்ணாங்க, நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன்லேயே. நான் பின்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுலலாம் பெங்களூருக்கு எதுக்காக போயிட்டு வரும்போது அங்கே மெக்டொனால்டு இருக்குது, ஓப்பன் பண்ணாங்க.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுவான்னா ஒரு ஹாட் கேஸ் வாங்கி அதில் வந்து ஒரு ஆறு ஏழு பர்கர் வாங்கிட்டு வந்து நைட்டில் அப்படியே ஹாட் கேஸ் எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் அவன் ஸ்கூலுக்கு போகும்போது அவனுக்கு சூடு பண்ணி கொடுக்க சொல்லிட்டு அந்த பர்கர் சாப்பிட்டு போவான், அவனை எடுத்துகிட்டு போவான்.
<laughs>
அந்த மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கேன். பட் எங்கள் அப்பா எனக்கு அப்படி பண்ணதில்லை.
கொஞ்சம் அத மிஸ் மிஸ் பண்றீங்களா சார்? அந்த மாரி பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது எப்படி, அது ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் இல்லையா, அந்த மாதிரி.
<laughs> உங்களோட எ பேசும்போது, பழகும்போது, உங்களோட இன்டர்வியூஸ் பார்க்கும்போது உங்களுடைய குணாதிசயம் கொஞ்சம் இளகிய மனமா இருக்கு அப்படின்னு மாரி நான் தெரிஞ்சுட்டேன் சார். எனக்கு அப்படி தெரியல.
ம்.
அ உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் சொசைட்டில ரொம்ப தப்பா இருக்குப்பா.
ம்.
இந்த ஒரு விஷயம் மாறுனா இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு ஏதாவது தோணுதா சார் உங்களுக்கு?
நிறைய இருக்குங்க. அது வந்து நம்ம அடுத்தவன் தப்புன்னு சொல்ல முடியாது. நம்மகிட்டவே அதாவது கண்ணதாசனுடைய ஒரு பாடல் வரிகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுட்டும் விரலால் எதிரியை காட்டி குற்றம் கூறுகையில் மற்றும் மூன்று விரல்கள் உந்தன் மார்பை காட்டுதடா அப்படின்னு இருக்கும்.
கரெக்ட்டு.
ஸோ அதுதான் நம்மகிட்டயே ஆயிரம் குற்றம் இருக்கும். நம்ம என்ன அடுத்தவன் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்றோம்.
ஆமா சார். அதான் சார் எனக்கு உங்ககிட்ட புடிச்சதே அந்த பண்பா இருக்கிற அந்த ஒரு விஷயம் தான் சார். நீங்க இடையில பேசும்போது manivannan சார் பத்தி சொன்னீங்க சார். manivannan சார் வந்து ஒவ்வொரு படமும் வித்தியாச வித்தியாசமா இது பண்ணிட்டே இருப்பாரு.
பண்ணியிருக்காரு.
இப்போ அ நம்ம ஒரு பேட்டர்ன்ல பண்றோம். அவர் மாரி நம்ம ட்ரை பண்ணக்கூடாதா? வேற வேற ஜர்னல் அப்படின்னு.
நான் ட்ரை பண்ணேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னுடைய முதல் படமான புது வசந்தத்துக்கும் ரெண்டாவது படமான பெரும்புள்ளியுமே வேற வேற ஜானர் தான். அது சிட்டி, அப்புறம் ரெண்டாவது படம்
சார் ஆனா எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒண்ணு மாரி தான் நாங்க நினைக்கிறோம்.
இல்லை. அது எங்கன்னா நான் தோத்துட்டேன் அதெல்லாம் ஒவ்வொரு அட்டம்ப்ட்லேயும். ஃபார் எக்ஸாம்பிள் பெரும்புள்ளி ஃபெயிலியர். சரி, அதுக்கப்புறம் வந்து கோகுலம், நான் பேச நினைப்பில்லாமலாம் ஒரு சாஃப்ட் மூவிஸ்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் புதிய மன்னர்கள் வித்தியாசமாக ட்ரை பண்ணேன். ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரை அதை எடுத்துக்கிட்டு அஸ்ஸாமில் நடந்த ஒரு ரியல் இன்சிடென்ட், அங்கே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ணாங்க. அதுதான் நான் புதிய மன்னர்களை ட்ரை பண்ணேன். பட் அது கரெக்டான ப்ரெசென்ட் பண்ணல, அந்த படம் ஓடலை. அப்போ அகைன் நான் எங்கே தள்ளப்படுறேன்னா ப்ரொடியூசர் வந்து நீங்கள் உங்கள் ஸ்டைல்லே பண்ணுங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த விஷ பரிச்சையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் pove unakaga பண்ணுறேன். அது ஹிட்டு.
ஹிட் உங்களுக்கு ஆ.
ஸோ அதே ஃபார்மேட்டில் மறுபடியும் படம் பண்ணுற கட்டாயத்துக்கு வந்துட்டேன். ஸோ அதை தொடர்ந்து அப்படியே சூரிய suryavamsam உன்னிடத்து நினை கொடுத்தேன், வானத்தை போல உன்னை நினைத்து பிரியமான சொல்லி இப்படியே பண்ணிட்டேன். எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா ஒரே மாதிரி படம் பண்ணுறமேன்ட்டு. சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுமென்ட்டு நான் சென்னை காதல் பண்ணுறேன்.
ஆமாம்.
சென்னை காதல் டைமில் நான் தானு சார்ட்ட ரெண்டு கதை சொன்னேன். ஒன்று வந்து என்னுடைய ஸ்டைல் ஆஃப் ஃபில்ம், அந்த லவ், ஒரு ஃபீல் ஒரு ஃபீல் குட் லவ் ட்ராமான்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு படம்.
இன்னொன்று இந்த சென்னை காதல் கதை. ஸோ இதே ரூமில் தான் தானு சார்கிட்ட சொல்கிறேன். தானு சார் வந்து, சார் நீங்கள் ஆயிரம் சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு கதை தான் சார் சூப்பர், அது பண்ணுவோம் சார் நம்ம. நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், சார் ஓகே சார் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பட் நான் ஒரே மாதிரி படம் பண்ணுறேன் சார், எனக்கே போர் அடிக்குது சார், நான் எனக்காக ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி இப்படி கொடுங்களா சார், இப்படி ஒரு கமர்ஷியல் ஃபில்மும் எனக்கு பண்ண தெரியும்னு நான் சொல்கிறேன், பண்ணி காட்டுறேன் அப்படி. எனக்கு என்னென்னா பாலுமகேந்திரா சார் எனக்கு ரொம்ப ஃபேவரட் டைரக்டர்னு வச்சுக்கலாம்.
ஆமாங்க, சொல்லியிருக்கீங்க.
அவர் எவ்வளவு அற்புதமான படங்கள் பண்ணியிருக்காரு, அழியாத கோலங்கள், அப்புறம் மூன்றாம் பிறை, இப்படியெல்லாம் படம் பண்ணிட்டு அவர் சக்ஸஸ் பீக்கில் இருக்கும்போது சடனாக நீங்கள் கட்டவின்னு பக்கா கமர்ஷியல் ஃபில்ம் ஒன்று பண்ணுறாரு, அதுவும் சூப்பர் ஹிட்.
தில்லு முள்ளு.
அதை எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது சார், நம்ம கரெக்டாக பண்ணால் அது ஓடும் அப்படின்னு நினச்சிட்டு நான் சென்னை காதல் பண்ணிட்டேன். ஆனால் சென்னை காதலில் பார்த்தீங்கன்னா சீன்ஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும், பல விஷயங்கள் இருக்கும்.
Yes yes yes.
அதுக்கு என்னமோ அது கரெக்டாக இப்போ நான் எங்கே கோட்டை விட்டேன்னு எனக்கு தெரில, அது தப்பு பண்ணிட்டேன் ஏதோ.
Okay sir.